மகாலட்சுமிக்குரிய கிழமையாக திகழ்வது வெள்ளிக்கிழமை. அதிலும் பங்குனி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமையான ஏப்ரல் 11ஆம் தேதி பங்குனி உத்திரமும் சேர்ந்து வருகிறது. அன்றைய தினத்தில்தான் ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமண வைபோகம் என்பது நடைபெறும். அப்படி மகிழ்ச்சிகரமான வைபோகம் நடக்கக்கூடிய நாளில் மகாலட்சுமி தாயாரை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு அளவில்லாத பலன் கிடைக்கும். மேலும் மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்வதற்கும் இந்த நாள் மிகவும் உகந்ததாக திகழ்கிறது. அப்படி மகாலட்சுமி தாயாரை வசியம் செய்வதற்கு செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் இப்போது பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டு முறையை பங்குனி கடைசி வெள்ளிக்கிழமை தான் செய்ய வேண்டும் என்றில்லை. எப்போது உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ, எப்போது உங்களது மனம் உங்களுக்கு ஒத்துழைக்கிறதோ அப்போது வெள்ளிக்கிழமையாக இருக்கும் பட்சத்தில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். ஒவ்வொரு தெய்வங்களை நாம் வழிபாடு செய்யும் பொழுதும் ஒவ்வொரு விதமான பலன் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இந்த உலகத்தில் உயிர் வாழ்வதற்கு மிகவும் முக்கியமான தேவையாக திகழக்கூடிய பணத்தை பெறுவதற்கு மகாலட்சுமி தாயாரை நாம் எப்படி வழிபாடு செய்ய வேண்டும்? பணம் மட்டுமல்ல, உண்ண உணவு, இருக்க இடம் என்று நம்முடைய அடிப்படை தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றிக் கொள்வதற்கு மகாலட்சுமி தாயாரின் அருள் என்பது கண்டிப்பாக வேண்டும். அப்படி மகாலட்சுமி தாயாரின் அருளை பெறுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து 9 மணிக்குள் செய்துவிட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. மற்ற நாளில் நீங்கள் செய்ய போகிறீர்கள் என்றாலும் இதே நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். இதற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் என்றால் அது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய கல்லுப்பு தான். புதிதாக கடையிலிருந்து கல்லுப்பை வெள்ளிக்கிழமை அன்று காலை அல்லது மதியத்தில் வரக்கூடிய சுக்கிர ஹோரையில் வாங்கி பூஜை அறையில் வைத்து விடுங்கள். மாலை 6 மணிக்கு வீட்டில் எப்பொழுதும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம் அல்லவா? அந்த வழிபாடு அனைத்தையும் நிறைவு செய்த பிறகு வாங்கி வைத்திருக்கும் கல்லுப்பிலிருந்து ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து வலது கையில் வைத்து கொள்ளுங்கள். பிறகு இடது கையை அதற்கு மேலே வைத்து மூட வேண்டும். இப்படி மூடிய பிறகு மகாலட்சுமி தாயாரை முழு மனதோடு நினைத்து பின்வரும் இந்த ஒரு மகாலட்சுமி மந்திரத்தை 108 முறை கூற வேண்டும். ஓம் ஸ்ரீம் க்ளீம் லட்சுமியம் கமல காருண்யம் சிம்ம வாகின்யம் வசி வசி. எந்த வீட்டில் இந்த மந்திரம் வெள்ளிக்கிழமை அன்று கூறப்படுகிறதோ அந்த வீட்டிற்கு மகாலட்சுமியின் வருகை என்பது கண்டிப்பாக இருக்கும். இந்த மந்திரத்தை கூறி முடித்த பிறகு கையில் இருக்கக்கூடிய கல் உப்புக்குள் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வைத்து அதை அப்படியே சமையலறையில் இருக்கக்கூடிய கல்லுப்பு வைத்திருக்கும் ஜாடியில் கொண்டு போய் கொட்டிவிட வேண்டும். பிறகு நேராக வீட்டு நிலைவாசலுக்கு வந்து நிலைவாசலுக்கு மஞ்சள் குங்குமம் தடவி மகாலட்சுமி என் வீட்டிற்கு வர வேண்டும், நிலையாக நிலைத்திருக்க வேண்டும், செல்வ செழிப்பு அதிகரிக்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். பங்குனி உத்திர நாளன்று இந்த முறையில் மகாலட்சுமி தாயாரின் மந்திரத்தை கூறி வழிபாடு செய்பவர்களுக்கு மகாலட்சுமி தாயாரின் அருளோடு குலதெய்வத்தின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். எப்போதும் போல கூடுதலாக ஒரு தகவலை பார்ப்போமா? உங்கள் வீட்டிற்கு அருகில் அரச மரம் இருந்தால் இந்த வழிபாட்டை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளலாம். இந்த வழிபாட்டை நீங்கள் தொடர்ச்சியாக குறைந்தபட்சம் 48 நாட்களாக செய்ய வேண்டும். அதற்கு உங்களுக்கு தேவைப்படுவது செம்பால் செய்யப்பட்ட ஒரு சொம்பு ஆகும். இது பெரிய அளவில் இருந்தால் மிகவும் நல்லது. தினமும் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு அந்த சொம்பு நிறைய சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கொண்டு அருகில் உங்கள் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அரச மரம் இருக்கும் இடத்திற்கு போய் அந்த தண்ணீரை அரச மரத்தடியில் ஊற்ற வேண்டும். காலையில் இந்த ஒரு வழிபாட்டை செய்வதன் மூலம் அரச மரத்தில் இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு மற்றும் மகாலட்சுமியின் அருளை நம்மால் பரிபூரணமாக பெற முடியும். இந்த முறையில் காலையில் வழிபாடு செய்த பிறகு மாலையில் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கோ அல்லது லட்சுமி தாயார் குடியிருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கோ சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு. 48 நாட்கள் இந்த முறையில் வழிபாடு செய்பவர்களுக்கு சகல ஐஸ்வர்யமும் பெருகும் என்பது ஐதீகம். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.